எல்லாம் படுத்து தூங்கிட்டாங்களா? இவங்களை கொடுத்த பாடுதான் பெரும் பாடு. நம்மளும் இருக்கிறோம் பாரு. ஆ சரி பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கதைக்கு போயிடுவோமா?
ஆ
யார் தூங்கினாலும் தாலாட்டு பாரு மாட்டம் இருக்கு.
தாலாட்டு பாடுற மாதிரி கதை
அப்படித்தான் இருக்கும். டெய்லி நாடகம் இல்லையா, அதனால அப்படிதான் இருக்கும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
பத்து நாளும் பத்து நாள் நாடகமா, அதனால சரி கதைக்கு போயிருவோமா?
ஆமா,
இன்னைக்கு அப்பா உங்கள்கிட்ட வந்தாரா?
அப்பா எங்க கிட்ட எதுக்கு வர்றாரு?
அப்பா வந்துக்கிட்டு போயிட்டாரு, வந்துட்டு போயிட்டாரு.
அப்பா வந்துட்டு போயிட்டாரு.
அப்பா போஸ்ட் மரத்தை கட்டி வச்சிட்டோம்.
போஸ்ட் மரத்தை கட்டி வச்சிட்டீங்களா?
இனிமே வருவியா?
தொங்குறாரா தொங்கலையா?
பொங்குறாரு.
தொங்குறாரா தொங்குறாரா?
நம்மளை பார்க்க முடியல, இந்த அப்பா வந்தா என்ன செய்ய?
சரி இருந்தாலும் பரவாயில்ல. அப்பா என்கிட்ட வந்தாரு. கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்கிறாரு.
செலவுக்கு எதுக்கு காசு கொடுத்தாரா?
ஆ
செலவுக்கு எதுக்கு காசு கொடுத்தாரா உங்ககிட்ட வந்ததுக்கு?
எதுக்கு வேலையை பார்க்க சொல்லி சொல்லியிருக்காரு.
இல்ல நீ தான் சொன்ன. ஆ அதைத்தான்.
கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. எக்கோ அக்கா சிவப்பு கலர் நைட்டி அக்கா உங்களை தான்.
கொடுத்து வாங்க.
ஏன் பேக்கா பிடிக்கல எங்களெல்லாம்? போயிட்டு வரீங்களா? நீ புள்ளைய தூக்கிட்டு போகையில எனக்கு தெரியும் வரமாட்டேன்னு திருப்பியும். தூ அவன் தூங்கிட்டு இருக்க பிள்ளைய எதுக்கு தூங்க போயிட திருப்பியும்?
அந்த அக்கா எதுக்கு வீட்டுக்கு போக தெரியுமா?
ஆ குழம்புல தண்ணி ஊற்ற போதா?
குழம்புல தண்ணி ஊத்த போகுது. ஆமாப்பா, விருந்து வந்து
தண்ணி ஊற்றாங்க குழம்பே வச்சிருப்பாங்க.
பத்தாட்டி எக்ஸ்ட்ரா சுடு தண்ணி ஊற்றி மறுபடியும் சுடு வைக்கிறது.
மிளகா பொடியை கலக்கி வைப்பாங்கிறீங்களா? சரி இருந்தாலும் பரவாயில்ல. கண்ணு கருத்தமா காட்டுக்கு போவதற்கு முன்னாடி மனசுல ஒருத்தரை வச்சிருக்கிறேன்.
முன்னாடி ஆ எங்க ஓப்பனா காட்டுங்க.
ஓப்பனெல்லாம் காட்ட முடியாது. மனசுக்குள்ள உள்ளதெல்லாம் திறந்துக்கிட்டேன்.
நீ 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 எந்த பிள்ளடா ஓப்பனாக கட்டணும்னு தெரியும் ஊருக்கு.
என்ன ஆஞ்சநேயரா திறந்துக்கிட்டு காமிக்கிறதுக்கு? ஆமா, நான் ஆஞ்சநேயரா திறந்துக்கிட்டு காமிக்கிறதுக்கு அதெல்லாம் முடியாதுங்க.
இல்ல மனசு போற.
ஏழு பேர் இருக்காங்க.
ஆஹா
ஏழு பேர்த்துல ஒரு நடுவுல பிறந்தவர் ஒருத்தரை விரும்புறேன்.
ம்
யாரை தெரியுமா?
நடுவில் இருக்கவர நடுவில் யார் இருக்கா?
நடுவுல பிறந்தவரை மட்டும்.
ஏத்தா என்னமோ சொல்றது கேட்டுவா.
ஹலோ, கம்மியாக இருக்கு.
அட பாவி, யூடியூப் போடுறதெல்லாம் சொல்லியிருந்தேன் நானு.
ஆ
சரி இருந்தாலும் பரவாயில்ல. அவரை யாரு தெரியுமா? பேரில் மட்டும் இல்ல, ஆள்லையும் அப்படி இருப்பாரு.
ம் அப்படியா?
ஒரு மூட்டை புள்ளியா ஒரு மணிக்க
அவதான் புலி குத்தி வீரனே.
தின்று மெண்ட முழுங்கிடுவாரா?
புலி குத்தி வர்றாரு. அவர் வீரதேவருங்க.
அதுதான் புளிய குத்துனால அவர் புலி புலி வீரன்னு வச்சிருக்காரு.
புளுத்தி புழு
புலி
அந்த பிள்ளைய கொலை போட்டுறாரா?
குத்தி புலி குத்தி வீரன் சொல்லி பேர் வச்சிருக்காரு.
ஆ ஆ
அதனால போறதுக்கு முன்னாடி நீங்க ராஜலட்சுமி ஆளா?
ஆ ஆமாம்.
ஆ குட்ட
யாரு?
ஆ அந்த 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 பிள்ளை தான் எனக்கு ஏழாவது மருமக.
சும்மா
ஏழாவது மருமக வேறயா?
ஆமாம், வெளியே சொல்லிடாதம்மா.
நான் வெளியில சொல்லவே மாட்டேன்.
ஆஹ அதை வாட்டி ஓடட்டுமா?
ஆனா யூடியூப் போடுறது எனக்கு தெரியாது. ஆமா, இதை மட்டும் கட் பண்ணிடு ராசா.
இல்லைம்மா, அதை வாட்டி ஓட ஏமாந்தா ஓடட்டும்.
லைவ் ஓடிட்டு இருக்கா? ஐயோ
வீட்டுல கஞ்சி தான் பண்ணிருவீங்க.
இருப்பா இருப்பா. இப்போ உங்களை பாட்டான்லம்மா, காலையில் ஒன்பது மருமகன் என்று சொல்லிடுவேன்.
ஆமா,
அப்படி சில்லு
ஒன்பது மருமகளா?
அந்த பாரு போஸ்ட் கொடுத்துட்டேன் பாரு.
சூப்பர். சரி நம்ம போறதை வச்சுக்கலாங்க, விடுங்க. நம்ம காதுக்கு போய் காது காதல் பண்றதை வச்சுக்குவோம். காதல் எப்படி தெரியுமா வைக்கணும்?
ம்
பண்ணுங்க.
பொங்கல பொங்கல எடு மங்கள மங்கள எடு தங்கச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் சாமி சாமி நீ நங்கச்சி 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 பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஏ ஊரை எங்கும் வீசும் பூவாசம். ஏ இந்த கிளிகள் பறந்து ஆட, வண்ண குருவிகள் கவிகள் பாட, இந்த கிளிகள் பறந்து ஆட, வண்ண குருவிகள் கவிகள் பாட, பொது ராகம் பொது தாளம் ஒன்று சேரும் நேரம் என் நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
ஏ ஊரெங்கும் ஏ வாய்க்காலையோ வயக்காட்டையோ படைச்சா எனக்கென கிராம தேவதை, தெம்மாங்கையோ தெருக்கூத்தையோ நினைச்சா இனி திருவாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட குமரியுமான மந்த மாருதம் வீசுதோ, மலைகள் யாவுமோ பாடுதோ. ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
பூ பூக்கும் மாசம் ஏ ஊரெங்கும் வீசும் ஏ இந்த கிளிகள் பறந்து ஆட, வண்ண குருவிகள் கவிகள் பாட, வண்ண கிளிகள் பறந்து ஆட, வண்ண குருவிகள் கவிகள் பாட, பொது ராகம் பொது தாளம் ஒன்று சேரும் நேரம் என் நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஏ ஊரெங்கும்
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
நாள் தூங்கியே நாளானதே, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்ததே.
அதிலே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
பால்மேனியோ நூலானதே, அதுவே எனக்கெனதாக வந்ததே. மனதினில் கோடி நினைவுகள் ஓடி மன்னன் யாரையோ தேடுதோ, மலைகள் யாவுமோ பாடுதோ. ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஏ ஊரெங்கும்
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
ஏ இந்த கிளிகள் பறந்து ஆட, வண்ண குருவிகள் கவிகள் பாட, வண்ண கிளிகள் பறந்து ஆட, வண்ண குருவிகள் கவிகள் பாட, பொது ராகம் பொது தாளம் ஒன்று சேரும் நேரம் என் நேரம். பொங்கல பொங்கல கெடு மங்கள மங்கள கெடு தங்கச்சி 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 புஞ்சையும் நெஞ்சையும் சாமி சாமி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி. நம்மள கூப்பிடலாமா? நம்மளே
ஏய், இந்த பால் பால் சட்டி யார் கூட்டு வந்தா?
பால்வாடி பையன் என்ன கட்டி வச்சிருந்த கோட்டையெல்லாம் சரிஞ்சு கிடக்க.
அது எப்போதுமே சரியது சரிஞ்சிரும்.
ஏப்பா நம்ம ஊர்ல ஜேசிபி இருக்கா?
எதுக்கு?
இதை பூரா உருட்டி கொண்டு வந்து எங்களை தள்ளுவோம்.
ஆள பாரு,
ஆ ஆமா.
உங்களை தள்ளிடுவாங்களா?
எங்களை தள்ளுறீங்களா?
நாங்களும் ஆள் கிடக்காம வந்துடுறோம்.
எப்பா இவங்க ரெண்டு பேரும் தான் நாடகத்துல ஆர்வமா இருப்பாங்க அவ்வளோ இருக்கு.
ரொம்ப நன்றி.
ஏ
அந்த அக்கா போனோன்னே வந்துருச்சு பாரு. நான்
ஆ
ஏன் தம்பி
சொன்ன ஒரு கண்டுக்காண்டி.
ஆ
தள்ளுறோம்னு சொன்னோன்னே ரொம்ப நன்றி இந்த பிள்ளை சொல்லுது.
என்ன பால் பாக்க பால்
ஆமா,
நீ வாடி கவனமா இருமா.
டப்பாவது?
வேற ஒன்றும் இல்லைல்ல, லேசா நீர் கசிவு, அதனால போயிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஓ மொகரக்கட்டை புள்ளைய தூங்க வச்சிருக்கா வந்திருக்காங்கடா பாவி பயல.
சரி இருக்கட்டும்.
அந்த அக்காலையும் விரட்டி விட்டுறாத, விடிய விடிய உட்காந்து பாக்குறவங்களையும்.
சரி, அப்பா வந்தாரா?
ஆ அப்பா என்கிட்ட வந்தாரு.
அப்பா கொண்டு வந்தாரா?
ஆமா.
நம்பிராஜன் குடும்பம் நாதாரி குடும்பம் சொல்லணும் முடியும் உன்னால.
ஏன் ஏன் மாமனார் வேணும்
ஆ எங்க அப்பா உனக்கு என்ன வேணும்? மாமனார் வந்து அப்புறம் ஒன்று அப்பங்கிற உன்னிட்ட வந்தாருங்கிற,
சொல்ற என்கிட்ட வந்தாரு.
உன்னிட்ட வந்தாரா?
அது மட்டும் இல்ல, வந்து வேலையும் பார்க்க சொல்லி இருக்கிறாரு.
ஆ கிரகத்தை சொல்றா. என் மாமா எங்க அப்பனுக்கு வயசாகாத தகன அவருக்கு அறிவே இருக்க மாட்டேங்குது.
ஆ எதுக்கு அப்படி சொல்றீங்க?
அவர் போய் ஒன்னே வேலை பார்க்க சொல்லியிருக்காரு. ஆ ஆ
ஆமா, நான் நல்லா வேலை பார்க்கறேன்ல, அதனால என்னை வேலை பார்க்க சொல்லி இருக்கிறாரு.
ஒருவேளை தூக்க வரிசையில இருந்து எங்கள்கிட்ட இருந்து அப்பன்ட்ட போய் படுத்துட்டியோ? பக்கத்துல போய்
ஓ மொகரக்கட்டை என்ன வேலைன்னு கேட்க மாட்டியா?
என்ன வேலை?
காட்டுக்கு போய் கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொல்லி இருக்கிறார்.
கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
வள்ளியம்மலையும் கூட்டிட்டு போக சொல்லியிருக்கிறார்.
ஆ
வள்ளியம்மலையும் கூட்டிட்டு போக சொல்லியிருக்கிறார்.
தங்கச்சி வள்ளியுமா?
ம்
சரி, தங்கச்சிக்கு வர்றதுக்கு முன்னால ஆ
ஆனா ஒண்ணுங்க, டெய்லியும் பார்க்குறேன், டெய்லியும் ஒவ்வொரு ஆளாக போடுறாங்க, டெய்லியும் ஒவ்வொரு ஆளாக பார்த்து பார்த்து எனக்கும் போர் அடிச்சு போச்சு.
ஆ சரி சரி. ஆ ஆ
அதனால எனக்கும் ஒரு ஆசை.
உனக்கு ஒரு ஆசையா?
ஆமாம், என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை? என்ன?
உங்களையே கல்யாணம் பண்ணிருக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
அப்பவே ஜோசியக்காரன் சொன்னேன், உன் வலது பக்கம் ஒரு செம்மச்சனியம் இருக்கும்டான்னு,
என்னன்னு?
ஒன்னும் விட்டு என்னைக்கு கொஞ்சம் தனியாக விடாத.
என்னைக்கு என்னை கைவிடாதுன்னு.
அப்போ நான் போகிறேன்.
இல்ல இல்ல அப்படி
யாருக்கிட்ட போற? எங்க வாத்தா.
நீ வேணா கூட போ, தயவு செய்து உன் தங்கச்சியை மட்டும் விட்டு போகணும்னு சொல்லு.
ஆ ஆ உன் முகரக்கட்டை.
சரி இருக்கட்டும்.
ஆ ஏங்க என்னை காதல் பண்ணுறீங்களே, காதல் பண்ணுறீங்கள, காதல் பண்ணுறீங்களா இல்லையா?
உன்னைய பார்த்தத காதல். ஆ ஆ ஆ ஆ பண்றேன் பண்றேன்.
காதல் பண்ணுறீங்க தானே? சத்தியமா?
சத்தியமா, உங்க அம்மா மேல சத்தியமா.
உண்மையா? ஏய் எங்கள் அம்மா இருக்கிற இருக்கிற
சரி விடு, அதுவும் சூப்பரா தானே இருக்கு.
ஏய் உங்கள் அம்மா மேலே சத்தியமா என்னை காதல் பண்ணுறீங்க தானே?
சரி, காதல் பண்றேன்.
அதனால் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் என்னை கைவிட மாட்டீங்கல்ல?
கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் கைவிட்டா நாரி போயிரும்ல.
ஓ மொகர கட்டை.
சரி, உங்களை காதல் காதல் பண்ணட்டா?
காதல் எப்படிப்பட்ட காதல்?
அத்திப்பழம் சிவப்பா.
ம்
அத்திப்பழம் சிவப்பா.
அத்திப்பழம் சிகப்பா, இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திக்க வந்தாலும் என்ன கண்டு சிரிப்பா. அத்திப்பழம் சிகப்பா
இல்ல அத்த மக சிகப்பா,
ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திக்க வந்தாலும் என்ன கண்டு சிரிப்பா.
அத்தி பழம் செவப்பா இல்ல அத்த மக சிகப்பா, அந்த வெள்ளக்காரன் பொண்ணு எங்கேயே வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
தீபம் கொண்ட வெண்ணிலவே
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் இந்த பெண்ணிலவே
பெண்ணிலவே பெண்ணிலவே,
எப்போதும் வாடாத நான் தந்த பூ பூவே.
அத்தி பழம் செவப்பா
இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திக்க வந்த என்ன கண்டு சிரிப்பா. குத்தி விளக்கொண்டு ஏத்தி வந்தேன், அடி குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தே.
குத்து
விளக்கொண்டு ஏத்தி வச்சேன், கண்ணை குத்த வச்சு கண்ணை பார்த்திருந்தேன்.
குத்து விளக்குக்கு எண்ணெய் தந்தா இந்த குமரி பொண்ணுக்கு தொல்லை தந்தா. அடி உத்தரவு போட்டு விடு,
உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்ல. ஒத்திகைய பார்த்து புட்டா மெத்தையில் தூக்கமில்ல. அடி சாமந்தி பூவே, சாமந்தி பூவே, சாமத்தில் இருக்கு சங்கதி.
சாமத்தில் இருக்கு சங்கதி.
அத்திப்பழம் சிகப்பா
இந்த அத்த மக சிகப்பா,
ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்து என்ன கண்டு சிகப்பா. தொகை வட சந்தனமா, அடி சொல்லும்படி எடு மந்திரமா.
கோவை உடம்பென சந்தனமா, அது சொல்லும் மொழியில மந்திரமா.
நெஞ்சு துடிக்குது ரெக்கை அடிக்கு இந்த மனசுக்குள் எந்திரமா. அடி காத்திருந்தே காத்திருந்தே,
அட காத்திருந்தேன் காத்திருந்தேன் கண்ணி களி எண்ணுமே. அட பூத்திருந்தேன் பூத்திருந்தேன் பூஜை நடக்கட்டுமே.
அடி
சாமத்தில் என்ன அவசரம் என்ன
உலகில் இருக்கு விருந்து, நடு உலகில் இருக்கு விருந்து.
அத்தி பழம் செவப்பா
இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் என்ன கண்டு சிரிப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் அந்த பெண்ணிலவே
பெண்ணிலவே பெண்ணிலவே
எப்போது வாடாத நான் தந்த பூ பூவே.
அத்தி பழம் சிவப்பா இல்ல அத்த மக சிகப்பா,
இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு எங்கேய வந்தாலும் என்ன கண்டு சிவப்பா.
ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் என்ன கண்டு சிரிப்பா. ஒரு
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 வெள்ளக்கார பொண்ணு இந்திய
வெள்ளக்கார பொண்ணு எங்கேய
எங்கேயே வந்தாலும்
வந்தாலும் என்ன கண்டு திகப்பா.
வந்தாலும் என்ன கண்டு சிவப்பா. ஒரு வெள்ளக்கார பொண்ணு எங்கேய வந்தாலும்.
அம்மா கூட்டுறோமா?
அம்மா கூட்டுறமா?
தங்கச்சி
அம்மா
தங்கச்சி அப்படியா? சரி இங்க வா. மறுபடியும் ஒரு காதல் வந்துருச்சு.
யாருக்கு? உனக்கா?
எனக்கு.
கடுப்பு மசரா இருக்குது.
ஏன்
ஒரே ஆளை காதல் பண்ணிக்கிட்டு இருந்தா உங்க அண்ணன் வர சொல்ல மாட்டீங்களா?
அண்ணனையா?
ஏமா காதல் வரிசையா பண்ண முடியும், ஒரு ஆளை தான் பண்ண முடியும்.
அப்படி இல்லைங்க,
ஆ
ஏன்
நீங்க மட்டும் ஒவ்வொரு ஆளும் வச்சுக்கணும், நாங்களும் ஒரு ஆளும் வச்சுக்க கூடாதா?
லே, எங்க அண்ணன் தம்பியை நீ க
வச்சுக்கலாம்.
எனக்கு என்ன இதுல குறைச்சலா,
வச்சுக்கலாம்.
ஏன் அதில் எதுலையுமே குறைச்சல்லம்மா.
இல்ல மண்டையில குறைச்சலா, இல்ல தொண்டையில குறைச்சலா, இல்ல
ஆஹா, நீ வரிசையாவெல்லாம் சொல்ல வேணாம். ஆஹா, நான் சொல்ற புரியுதா?
ஏம்மா என் அண்ணன் தம்பியை வச்சுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை.
புடவையில குறைச்சலா? ஆ ஆ
காரணம் என்னன்னு இந்த சத்துணவுல முட்டை போடுதுன்னு எல்லாம் ஒரு ஓடி போயிட்டாங்க.
சத்துணவுல முட்டை போடணும்னா
சத்துணவுல முட்டை போடுறாங்கன்னு சொல்லி ஓடி போயிட்டாங்க. பூரா பால் வாடி பயலு.
ஏழு நாளைக்கு ஏழு நாளைக்கு ஒரு ஒரு ஆளா மாத்திக்குவோம்.
ஏழு நாளைக்கு ஒவ்வொரு ஆளும் மாத்திக்கலாம் வேணா.
ஆ எனக்கு பிடிக்கவே மாட்டுதுங்க.
ஆமா. ஏன்
வர வர
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எனக்கு ஓவர் ஓவர் டியூட்டி பார்க்க.
ஓவர் டியூட்டியா? லீவு நாளுங்கம்மா.
என்னால முடியல, நெஞ்செல்லாம் எனக்கு வலிக்குது.
சரி நான் சொல்றேன் கேளு. உன்னை காதல்.
காதல்
ஆமா. வரட்டா? வேணாமா? கடுப்பா இருக்கா?
பிடிக்க மாட்டுது.
வர வர எரிச்ச
உன்னை பார்த்தோன்னே பொசு பொசுன்னு வருது எனக்கு.
கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்திட்டுக்கோ இல்லைண்ணா.
தம்பி தம்பி நீங்க ரெண்டு நாள் காதல் பண்ணுங்க, நான் பாட்டு பாடுறேன்.
ஆ நீங்களா?
ஆ எப்படி பாடுறேன்னு பாருங்க.
நீங்க பாடுறீங்களா? சரி பாடுங்க.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால,
அப்படித்தான் இருக்கும்.
அது வச்சது இப்போ சொக்கணும் தன்னால.
ஏன் மச்சான் மச்சான், ஏன் மல்லிகை மச்சான், ஏன் மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான்
ஆஹா ஓஹோ
மச்சான் வச்சதில்ல என்னமோ உண்டாச்சு.
வச்சதில்ல என்னது உண்டாச்சு? நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால,
வைக்கணும் பின்னால
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
நான் வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனைக்கு நித்தமும் கத்துக்கணும்.
சோகந்தா சோகந்தா
அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சோகந்தா சோகந்தா.
தென்பழனி சந்தனந்தா
இங்கு ஒரு பெண்ணாச்சா.
மின்னுவது எங்கேதான் மின்னுவது பொன்னா.
ஒரு முந்தானைய இழுக்கட்டுமா?
சும்மா இரு,
ஒரு முத்தாரத்தை பறிக்கட்டுமா?
கொஞ்சம் போரு.
அடிப்பானே தேனே கண்ணே இங்கே வா.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, நான் வைக்கிறப்போ சக்கணும் தன்னால.
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
ஓ மச்சான் மச்சான்,
ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான், வச்சதில்ல என்னது உண்டாச்சு. அபு எடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
ஆ
அல்ல
ஆ லா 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 லா. பத்து வீரல் பட்டது பட்டதுதான்,
சுடுதா சுடுதா,
பத்து வீரல் பக்கமும் பக்கமும் தான். சுடுதா சுடுதா தென்பழனி சந்தனந்தா, மின்னுவது என்னாச்சா, மின்னுவது எங்கேதான், மின்னுவது பொன்னாக. ஒரு கண்ணால நீ இணைக்கிறது என் மேனிதான், உன்னை கண்டாலுமே துடிக்கிறது என் மேனிதான். அட மச்சா கச்சா இங்கே கொஞ்சம் வா, எடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
நான் பூவெடுத்து.
ஏ.